Hello friends, welcome back to Nisha's dairy world. இன்னைக்கு நம்ம வீடியோவில் புளியே ஊற்றாமல் எப்படி மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக சமைக்கிறது அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு செய்கிறதுக்கு நான் இந்த மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணுறதுனா மேலே உள்ள தோலை நம்ம வந்து உரித்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணியிருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவு தான் நான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு நான் தனியாக எடுத்து மசாலா சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பிரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மல்லித்தூள் சேர்க்க போகும்போது நல்லா டேஸ்ட்டாக அந்த ஒரு வாசனை கிடைக்கும். அதனால தான் நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா பிரட்டி வச்சுக்கிறணும். பிரட்டி கொஞ்சம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம மூடி போட்டு ஊற வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து ஆணம் காய்ச்சறதுக்கு நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மீன் தான் நான் ஆணம் காய்ச்ச போகிறேன். இப்போ நான் ஒரு தேங்காய் எடுத்து நல்லா வந்து பால் புழிஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பால் வந்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். ரெண்டாவது பால் மூணாவது பால் இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து ஆணத்தில் ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிறணும். இதில் தான் நம்ம வந்து கரைக்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து வெங்காயம் வெட்டி எடுத்துக்கிறேன். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 2 தக்காளி சேர்த்துக்குவோம். ரொம்ப சேர்க்க வேணாம், இதுக்கு புளிப்பு சேர்க்கக்கூடாது அப்படின்ட்டு. இதுக்கு வந்து மீன் குழம்பு மசாலா இருக்குல்ல, அதை சேர்த்துக்கிட்டு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து குழம்புக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து பால் பத்தலையில், அதனால தான் இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வச்சுக்கிறணும். இதுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிறணும். நீங்கள் மசாலா சேர்க்கலையும் வேணாலும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ வந்து அது கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து மீனை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ மீன் பொரிக்கிறப்போ ஒட்டாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த டிப்ஸு. நீங்கள் வந்து கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து மீன் மசாலா போட்டு வச்சுருக்கீங்களா, அதை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கிறங்க. அப்படி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. நல்லா துண்டு துண்டாக வரும், பிஞ்சு போகும் அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எதுவுமே வராது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நீங்களே நான் வந்து எப்படி எடுக்கிறேன், ஒட்டாமல் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ வந்து இது வந்து பொரி அரிசி மாவு அப்படின்னு சொல்கிறது. அரிசியை நல்லா வறுத்துட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கிறணும். பொடி பண்ணிவிட்டு நம்ம வந்து தேங்காய் பால், ஃபஸ்ட்டு தேங்காய் பால் வச்சுருக்கோம்னா அதில் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே செத்த நேரம் ஊற வைப்போம். இதை அப்படியே மூடி போட்டு நம்ம செத்த நேரம் ஊற வச்சுக்குவோம். இப்போ மீன் வெந்திருக்கும். இப்போ நம்ம இது வந்து பெரட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு சமையலாக செஞ்சு முடிக்க டைம் எடுக்கும். அதனால் நம்ம இந்த ஸ்டவ் அடுப்பில் வந்து ஒரு இது மீன் பொரிக்கிறதும், இன்னொரு அடுப்பில் வந்து மீன் ஆணம் காய்ச்சிக்கிறோம். அதுக்கு வந்து நம்ம இந்த பக்கமும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்துட்டோம்னா ரொம்ப குயிக்காகவே வேலை முடிச்சு போயிடும். சமையல் வேலையிலே நின்றுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை இல்லை கிச்சனில். அதுக்காக தான் நான் இப்படி எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், மீன் ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. மசாலாவும் பிரியவே இல்லை. ஒரு டைம் நீங்களும் இந்த மாதிரி கருவேப்பிலையை போட்டு பொரிய விட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. இப்போ வந்து நம்ம மீன் ஆணம் வந்து நம்ம திறந்து பார்த்துக்குவோம். அந்த மசாலா வாடையெல்லாம் போனதுக்கு அப்புறமா நீங்கள் திறங்க. இப்போ நம்ம தேங்காய் பாலில் பொரியரிசி கலந்து வச்சோம்னா அதை இதில் கலந்துக்கலாம். நல்லா கலந்த உடனே நல்லா திக்கலாக வந்துடும். ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணிடவேணாம். இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து மீன் உடையாது, நல்லா சூப்பராக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஆனம். இதை பார்த்தீங்களா, கொஞ்சம் அப்படியே திக்கலாக வருது. இப்போ நம்ம வந்து மீன் பொரிச்ச அதே எண்ணெயிலேயே அந்த ஹீட் இருக்குது பாருங்கள், அதுலேயே நம்ம வந்து சீரகம், வெங்காயம், வெந்தயம், கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா பொரிய வச்சுக்கலாம். இந்த எண்ணெயை நம்ம வந்து அப்படியே ஊற்ற வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம இப்போ தான் மீன் பொரிச்சிருக்கோம். அந்த ஹீட்லேயே நம்ம மறுபடி தாளிப்பு கொடுக்குறோம். அவ்வளோதான், நல்லாவே தாளித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அந்த மீன் ஆன ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பக்கத்தில் கொதிச்சிட்டு இருக்குல்ல, அதில் நம்ம வந்து ஊற்றிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, கொஞ்சம் நேரம் கொதிச்சாலே போதும். இந்த பாருங்கள், எல்லாத்தையும் தூக்கி ஊற்றியாச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், எந்த மீனுமே உடையாமல் எவ்வளோ நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து வயிற்று புண்ணுக்கெலாம் இது வந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா வயிற்று புண்ணெல்லாம் குணமாயிரும். ரொம்ப நல்லது தான் உடம்புக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.